அன்பாலே அழகாகும் வீடு.
இந்த மகா, இது இந்த வாரத்துக்கான லாப காசு.
எவ்வளோ மாமா இருக்கு?
ரெண்டரை லட்ச ரூபா இருக்குமா. பத்திரமா உள்ள வச்சு கதவை பூட்டிடு.
ம் சரிங்க மாமா. அப்புறம் மாமா, இனிமே சாவி அர்ஜுன் மாமா கையில் தான் இருக்கும்.
ஏன் உன்னால பொறுப்பை பார்த்துக்க முடியலையோ? உன்னைய நம்பி தானே எங்க அம்மா சாவி உன்கிட்ட கொடுத்தாங்க. வேற எதுக்கு நீ அர்ஜுன்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்ற? அவன் என்ன நினைப்பான் உன்னை பத்தி? மகாக்கு அவ்வளவுதான் கூர்வாரு இல்லை போல நினைப்பான். அதுவும் இல்லாம அவன் இன்டர்வியூக்காக வெளியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான். அவன்கிட்ட சாவியை கொடுக்குறேன்னு சொல்ற? அவன் உன்கிட்ட கேட்டானா சாவி எனக்கு வேணும்னு? ஆ, உனக்கு கொடுத்த பொறுப்பை ஒழுங்கா நீ பாக்குற வேலையை பாரு.
மாமா மாமா ஏன் மாமா இவ்வளோ கோபுறிய?
வேற என்ன டீ, உன்னை நம்பி எம்புட்டு பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க எல்லாரும். நீ என்னடானா அதை யார் தலையில கட்டி விடலான்னு பாத்துட்டு இருக்க? இம்புட்டு தானா டீ, இம்புட்டு தானே இந்த வீட்டு மேல நீ வச்சிருக்காக்குற?
ஐயோ மாமா, இந்த பொறுப்பை நானா ஒன்றும் அர்ஜுன் மாமா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லலை.
பிறகு அம்மா கொடுக்க சொன்னாங்களா?
இல்லை மாமா, காலையில் அர்ஜுன் மாமா வந்து பணம் கேட்டாக. நீங்கள் தான் கொத்து சாவியை பண்ணை வீட்டு சாவியோட சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டீங்களே, அதனால அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லை மாமா, ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்கு பணம் வேணும்னு என்கிட்ட வந்து நிற்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு மாமா. அதனால தான் நான் தான் அர்ஜுன் மாமா கிட்ட இருக்கட்டும்னு முடிவு பண்ணேன். நான் எடுத்த முடிவு தப்பு இல்லைல்ல மாமா. என்னை விட அவங்க தான் பொறுப்பாக பார்த்துப்பாங்க. அவங்களும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க மாமா.
சரி, என்னத்தையோ பண்ணு. சரி, எனக்கு தோப்புல வேலை கிடக்கு, நான் போறேன். பணம் பத்திரம்.
சரி மாமா.
இந்தா. சரி, அர்ஜுன் பாத்துக்கிறான்னு சொன்னான்னா அவன்கிட்ட கொடுத்துரு. நீ மாசமா வேற இருக்க, இந்த நேரம் நல்லா படுத்து ஓய்வெடு. கொஞ்ச நாளைக்கு கணக்கு வழக்கெல்லாம் அர்ஜுன் பார்க்கட்டும்.
ம் சரி மாமா. சரி மாமா, மத்தியானம் சாப்பாடுக்கு சீக்கிரமாக வந்துடுங்க.
பாப்போம் டி, வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரமா முடிஞ்சிட்டா வரேன்.
ம் சரி மாமா.
சரி, நான் வரேன்.
ம் அப்பா, ஒரு வழியாக சண்முக மாமாவை எப்படியோ சமாளிச்சாச்சு. அர்ஜுன் மாமா தான் வம்படையாக சாவியை கேட்டாங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் ரெண்டு பேர்த்துக்கு மனக்கசப்பு தான் வரும். இப்போ என்ன சாவி?
சீக்கிரமா முடிஞ்சிட்டா வரேன்.
ம் சரி மாமா.
சரி, நான் வரேன்.
ம் அப்பா, ஒரு வழியாக சண்முக மாமாவை எப்படியோ சமாளிச்சாச்சு. அர்ஜுன் மாமா தான் வம்படையாக சாவியை கேட்டாங்கன்னு சொன்னால் தேவையில்லாமல் ரெண்டு பேர்த்துக்கு மனக்கசப்பு தான் வரும். இப்போ என்ன சாவி என்கிட்ட இருந்தானே அர்ஜுன் மாமா கிட்ட இருந்தானே? என்னை விட சாவி அவங்க கிட்ட தான் பத்திரமா இருக்கு. சரி, பணத்தை உள்ள வச்சுட்டு கதவை பூட்டிட்டு சாவியை மாமா கிட்ட கொடுத்துருவோம்.
ம் சரி, சாவியை கொண்டு போய் அர்ஜுன் மாமா கிட்ட கொடுத்துருவோம். வாங்க மாமா, நானே உங்களை பார்க்கலான்னு தான் வந்துட்டு இருந்தேன் மாமா.
ம் சாவி வந்துருச்சா? சண்முகனை கொண்டு வந்துட்டாங்களா?
ஆ கொண்டு வந்துட்டாங்க மாமா. இந்த வார லாபம் ரெண்டரை லட்ச ரூபாயும் கொடுத்தாங்க மாமா. அதையும் உள்ளதான் மாமா வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை மாமா, எல்லா கணக்கு வழக்கையும் எழுதின நோட்டும் உள்ளதான் மாமா இருக்குது. இனிமேல் எல்லா கணக்கு வழக்கையும் நீங்களே பாருங்க மாமா, நான் இதில் தலையிட மாட்டேன்.
ஆ ஆ சரி, சாவியை கொடு.
ம் சரிங்க மாமா.
மகா நில்லு. கரெக்டான நேரத்தில் வந்துட்டான். சிவ பூஜையில கரடி பூந்த மாதிரி.
என்னங்க மாமா என்னாச்சு? உங்களுக்கு ஏதாவது பணம் வேணுமா மாமா? சாவி வேணுமா மாமா? இனிமே கணக்கு வழக்கெல்லாம் நம்ம அர்ஜுன் மாமா தான் பார்க்க போகிறாங்க. சாவியை நான் அவங்க கிட்ட தான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டுக்கோங்க.
என்னது? ஆமாடா சத்யா, சாவி இனிமே என்கிட்ட தான் இருக்கும். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு. ம் சாவியை கொடு மகா.
சரிங்க மாமா.
ஏ மகா, சாவி என்கிட்ட கொடு. என்கிட்ட கொடுன்னு சொன்னேன்.
ம் சரி மாமா. இந்தாங்க மாமா.
இனிமே சாவி என்கிட்ட தான் இருக்கும். என்ன சத்யா, என் கூட போட்டி போடுறியா? நான் தான் இனிமே சாவி என்கிட்ட கொடுன்னு மகா கிட்ட கேட்டேன். இப்போ என்னடானா சாவி என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ற? ஃபர்ஸ்ட் சாவி கேட்டது நான் தான். ஸோ சாவி என்கிட்ட தான் இருக்கணும். என்கிட்ட கொடு. தம்பி, நீ விளையாட்டு பிள்ளை. நாட்டு நடப்பெல்லாம் ரொம்ப கெட்டு போய் கிடக்குடா. நம்ம வீட்டை சுத்தி நிறைய திருடங்க சுத்திக்கிட்டு கிடக்காங்க. அது மட்டும் இல்ல தம்பி, சொந்தக்காரங்கிற பேர்ல நிறைய திருடங்க சுத்திட்டு திரியுதாங்க. ஒருவேளை நம்மளைத்தான் சொல்றானா? நாம யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சோ? சே சே, தெரிஞ்சுக்க வாய்ப்பில்லை. நம்ம தான் சந்தேகம் வராதபடி நடந்துக்கிறோமே, அப்புறம் எப்படி நம்ம மேல சந்தேகம் வரும்? ஒருவேளை இந்த போலீஸ்காரன் நம்மளை போட்டு வாங்குறானோ?
என்ன மாமா சொல்கிறீங்க? சொந்தக்காரங்க பேரில் திருடங்க வராங்களா?
அட ஆமா மகா, அந்த திருடனை தான் நான் தீவிரமா வலை வீசி தேடிட்டு இருக்கேன். அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் சாவி இனிமே மாமா கிட்டே இருக்கட்டும். அர்ஜுன் வேற இன்டர்வியூ இன்டர்வியூன்னு வெளியில போயிடுவான். ஸோ இனிமே கொத்து சாவி இந்த சத்யா மாமா கிட்ட தான் இருக்கும்.
நீங்கள் சொல்கிறதா மாமா சரி. சாவி உங்ககிட்ட இருந்தால் தான் திருடங்க பயப்படுவாங்க. நீங்களே பத்திரமா வச்சிருங்க மாமா. கணக்கு வழக்கு எழுதின எல்லா நோட்டுமே பீரோக்குள்ளே இருக்குது.
சரி மகா, நான் பாத்துக்கிறேன். நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு.
ம் சரிங்க மாமா.
என்ன அர்ஜுனே, நான் சொன்னது எதுவும் உனக்கு வருத்தமா இல்லையே? ச்சே ச்சே, அதானே பார்த்தேன். ச்சே, கை கெட்டினது வாய் கிட்டாம போயிருச்சு. எல்லாம் இந்த போலீஸ்காரன் சத்யாவால வந்தது. டேய் சத்யா, உனக்கு போலீஸ்காரன் மூளைனா எனக்கு கிரிமினல் மூளை. இப்ப என்கிட்ட இருந்து சாவியை நீ எப்படி சூசகமா வாங்கினியோ அதே மாதிரி உன்கிட்ட இருந்து நான் எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு. அப்படி சாவியே இல்லைனாலும் பரவாயில்ல, நைட்டோட நைட்டா பீரோ உடைச்சாது நான் பணத்தை தூக்கிட்டு போயிடுவேன். அப்ப என்ன பண்ணுவ? இப்படி ஆகி போச்சு, இப்ப என்ன பண்றது? நேத்து மட்டும் அந்த சத்யா பையன் வரலன்னா அந்த சாவி நம்ம கிட்ட வந்திருக்கும். எல்லாத்தையும் சொதப்பி விட்டான் அந்த போலீஸ்காரன். அர்ஜுன், வேற ஏதாவது ஐடியா இருந்தா யோசி. வந்த வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போகணும். என்ன பிளான் பண்ணலாம்? பேசாம டேவிட்ட திருட மாதிரி வந்து பணத்தை எல்லாத்தையும் அடிச்சுட்டு போக சொல்லலாமா? ஏதாவது ஒரு ஐடியா கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
வாமா. எதுக்கு என்னை வா வான்னு கூப்பிட்டு இருக்க? வா சொல்றேன், வாமா.
<laughs> என்ன பூ, உங்க அம்மாவை எங்க வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
அப்பா, அம்மா உங்ககிட்ட டூ விட்டாங்கல்ல, பேச மாட்டேங்கிறாங்கல்ல, அதான் உங்ககிட்ட பேச சொல்றதுக்காண்டி அம்மாவை இங்க இழுத்துட்டு வந்தேன். சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் விளையாடுறேன். டேய் அப்பு, எதுக்கு தான் என்னை கூட்டு வந்தியா? இரு, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன்.
<laughs>
ஓ, இதெல்லாம் உன்னோட வேலை தானா? நீ தான் இதெல்லாம் அவன்கிட்ட சொன்னியா? அம்மா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, கூட்டு வா பேசணும்னு?
இல்லையே, நானும் ஒன்றும் சொல்லியே. அவனுக்கே தெரிஞ்சிருக்கு நீ என் மேல ஓவரா கோவப்படுறேன்னு. அதனாலதான் அம்மாவையும் அப்பாவையும் பேச வைக்கலான்னு அவனும் கூட்டு வந்திருக்கான். நான்லாம் எதுவும் சொல்லப்பா.
அதானே பார்த்தேன், இதெல்லாம் எதுக்கு உனக்கு தோண போகுது? நான் பேசினானே பேசாட்டி போனா உனக்கு என்ன? அதானே?
என்னடி? ஆ ஆமா, நான் தான் சொன்னேன். உன் அம்மா கிட்ட நான் பேசணும் போல இருக்கு, உன் அம்மா கூட்டிட்டு வான்னு நான் தான் சொன்னேன். இப்ப என்னங்கிற அதுக்கு?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பேசுன்னு தானே நான் சொன்னேன். இன்னும் உன்னால நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
பதில் சொல்ல முடியலன்னா என்ன அர்த்தம்? அந்த டாபிக்கை விடுன்னு அர்த்தம். புரியுதா உனக்கு? முடிஞ்சு போன விஷயத்த எதுக்கு திருப்பி திருப்பி கிளறிக்கிட்டு இருக்க? ஏன் வாழ்க்கையில பிரச்சனைன்னு எதுவுமே யாருக்கும் வந்ததே இல்லையா என்ன? நம்ம ரெண்டு பேருக்கு தான் புதுசா வந்திருக்கா. எத்தனையோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்து அதெல்லாம் சாதாரணமா கடந்து திருப்பியும் புது வாழ்க்கையெல்லாம் வாழ ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பேர். ஏன் அந்த மாதிரி நம்ம வாழக்கூடாது?
என் கூட பேசவே பிடிக்கல, என்னைய பார்க்கவே பிடிக்கலனா எதுக்காக எனக்காக இத்தனை நாள் காத்துட்டு இருந்த? நீயும் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்திருக்க வேண்டியதானே?
என்ன பண்ணுறது, நீ என் இடத்த இன்னொருத்திக்கு கொடுத்த மாதிரி உன் இடத்த இன்னொருத்தனுக்கு என்னால் கொடுக்க முடியலையே. உன் மேலே கோவமாக தான் இருக்குது, உன்னை பார்த்து ஆத்திரமாக தான் வருது. But still I love you. நான் வேணான்னு இன்னொருத்தி பின்னாடி போன உனக்கெலாம் என்னோட உண்மையான காதெல்லாம் புரியாது, புரியவும் தேவையில்லை. நீ உன் இஷ்டப்படியே இருந்துக்கோன்னு சொல்லி நான் எப்பயோ விலகிட்டேன். இனிமே என்னை டார்ச்சர் பண்ணாத. நீ உன் பிள்ளைக்கு அப்பாவா இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டேன். இப்போவும் அதை தான் சொல்கிறேன், நீ உன் பிள்ளைக்கு மட்டும் அப்பாவா இருந்தால் போதும். மற்றபடி நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த கனெக்ஷனும் கிடையாது.
அடியே, நான் சொல்றதையும் கேட்டுட்டு போ. நானும் உன்னை விட்டுட்டு பணம் பணம்னு போனது உண்மைதான். ஆனா உன் இடத்த யாருக்கும் இன்ன வரைக்கும் கொடுக்கல. நானும் இத்தனை வருஷமா உன்னையத்தான் நினைச்சிட்டு இருக்கேன். வந்துட்டா பெருசா பேசுறதுக்கு.
என்ன தாஸ், ரொம்ப சூடாக இருக்கீங்க போல.
அட ஏன் அருணா நீங்க வேற?
ஏன் என்னாச்சு? உங்கள் ஒய்ஃப் கூட சண்டையா?
அதை விடுங்க, அது எப்பயும் நடக்கிறது தான்.
அப்புறம் என்ன, நேற்று கொத்துச்சாவி உங்கள் கைக்கு வந்துரும்னு சொன்னீங்களே, கிடைச்சிருச்சா? அந்த மகா உங்ககிட்ட கொடுத்துட்டாளா?
ஐயோ, அதுக்குள்ளதான் அந்த போலீஸ்காரன் வந்து எல்லாத்தையும் சொதப்பி விட்டுட்டானே. நான் அந்த சாவியை வாங்குறதுக்குள்ள அவன் அந்த சாவியை வாங்கிட்டு போயிட்டான்.
என்ன சொல்றீங்க தாஸ்?
ஆமா அருணா, அந்த போலீஸ்காரன் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான். இப்ப என்ன செய்யறதுனே தெரியல.
தாஸ் தாஸ்
ஏன் என்னாச்சு? அந்த அர்ஜுன் பொண்டாட்டி கௌரி எதுக்கு இங்க வராங்க?
ஐயோ தாஸ், அது கௌரி இல்லை, கௌரியோட அக்கா கங்கா.
கங்காவா? பார்க்க அந்த கௌரி மாதிரியே இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸா?
ஆமாம் தாஸ், நீங்களும் அர்ஜுனும் ஒரே மாதிரி இருக்கீங்களே, அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ஓ ஆமா, அவ அக்கா எதுக்கு இங்க வரா?
அவ தான் அர்ஜுனோட அண்ணன் சத்யாவோட பொண்டாட்டி, அதாவது போலீஸ்காரன் பொண்டாட்டி.
ஓ, அக்காவும் தங்கச்சியும் அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணிருக்காங்க. I'm right?
ஆமாம் தாஸ், நீங்கள் இப்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கங்கா கிட்ட நீங்கள் நைஸாக பேச்சு கொடுத்து அந்த சாவியை சத்யா கிட்ட இருந்து உங்ககிட்ட வர மாதிரி பண்ணுங்க. சரி, நான் இப்போ போகிறேன். நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தா அந்த கங்கா ஏதாவது நினைப்பா.
ம் சரி. சத்யாவோட பொண்டாட்டினா நமக்கு அண்ணி தானே வேணும். அப்போ நம்ம அண்ணி தான் கூப்பிடணும். இவளுக்கு எப்படியாவது ஐஸ் வச்சு அந்த சத்யா கிட்ட இருக்க சாவியை நம்ம வாங்கிடணும்.
ம், இவன் எதுக்கு இங்கே நடுவில் நின்றுட்டு இருக்கான்?
<laughs> வாங்க அண்ணி.
அண்ணியா?
என்ன அண்ணி, என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லையே.
அண்ணி எனக்கு புரியுது, நீங்கள் உங்கள் தங்கச்சியோட லைஃப் நினச்சி கஷ்டப்படுறீங்கன்னு. ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட சுச்சுவேஷன் அப்படி. அதனால தான் நான் நிம்மி கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதான் நான் நேற்று போய் உங்கள் தங்கச்சி கௌரி கிட்ட இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன்.
என்னது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னியா?
ஆ ஆமாம் அண்ணி. இப்போ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்னது?
வேண்டாம் வேண்டாம், இவ பயங்கர கோவக்காரியாக இருப்ப போல. இப்போ ஏதாச்சும் கேட்டோம்னா பெரிய வம்புல போய் முடியும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இவளுக்கு ஐஸ் வச்சு அந்த சாவியை நம்ம வாங்கிடணும். இப்போ எதனா சொல்லி சமாளிக்கலாம்.
டேய் உன்னதான்.
ஆ அண்ணி.
என்ன புதுசு புதுசாக பேசிகிட்டு இருக்க? ஓ, அன்னைக்கு நான் பேசின பேச்சில் மிரண்டு போயிட்டியோ? உன்னை மாதிரி இன்னொருத்தன் இருக்கா நான் உன்னை ப்ரூஃப் பண்ண சொன்னேனே, அப்படி ப்ரூஃப் பண்ண முடியாம தான் இப்போ நீயே ஒத்துக்கிறியா? அப்போ அந்த நிமியை கல்யாணம் பண்ணதும் நீ தானா?
ஆமாம் அண்ணி. சரி, இன்னைக்கு நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்க, அதனால நான் இன்னொரு நாள் அந்த உதவியை கேட்டுக்கிறேன்.
என்னாச்சு இவனுக்கு, புதுசு புதுசாக பேசுகிறான்? கடைசியில் நான் சொன்னது நடந்திருக்கு. அந்த நிமியும் இவன் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். இது தெரியாமல் அந்த கௌரி நாயி என்னென்ன பேசினா, என்கிட்டே சண்டைக்கு வந்தா. இப்போ அவன் மூஞ்சி தூக்கி எங்கே வச்சுக்குவாளாம்? இப்போவே போய் கேட்குறேன், இப்போ என்னடி சொல்கிறேன்னு.
அக்கா, ஏய் கௌரி அக்கா,
என்னலா சின்ன?
மாமா இப்ப வந்து பேசிட்டு போனதை நினைச்சு வருத்தப்படுறியாக்கா? இந்த பாரு கௌரி அக்கா, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். மாமா உன்கிட்ட இன்னைக்கு இப்படி பேசிட்டு போறாங்க நினைச்சு வருத்தப்படாதக்கா. நாளைக்கே உன்கிட்ட வந்து பழையபடிக்கு பேசுவாங்க பாரேன், எல்லாம் சரியாயிரும்க்கா. அதனால நீ எதையும் தேவையில்லாம யோசிச்சுட்டு கிடக்காத. இந்த இந்த சூப்பு குடிக்கா.
இல்லை சின்ன, எனக்கு வேணாம், நீ குடி.
அக்கா, நீ செல்ல அக்கா தானே, நான் சொன்னா கேப்ப தானே? வயிற்றுல குட்டி பாப்பா இருக்குதான் அம்மா சொன்னாங்க, அதுக்காகவாது குடிக்கா. உன் வயிற்றுல இருக்க என் மருமகளோ இல்ல மருமகனோ பசியில துடிச்சிட்டு இருப்பாங்க, நீ குடிச்சாதானே அவங்களுக்கு பசி ஆறும், அதனால குடிக்கா.
<laughs> சரிடா குடிக்கிறேன், அங்கே வச்சிரு. இல்லை சின்ன, அக்காவுக்கு ஒரு உதவி பண்ணுறியா?
என்னன்னு சொல்லுக்கா பண்ற?
இப்போ வந்துட்டு போனது நம்ம மாமா கிடையாதுல.
பிறகு யாருக்கா அவரு? நீ எப்படி அவரை நம்ம மாமா இல்லைன்னு சொல்ற?
ஆமால, மாமா மாதிரியே இருக்க இன்னொருத்தர்.
இது எப்படிக்கா நீ இவ்வளவு உறுதியா சொல்ற?
அவர் மாமா மாதிரி இருக்க இன்னொருத்தர்னா நம்ம மாமா எங்க?
அதால சின்ன எனக்கும் தெரியல. ஆனால் இப்போ வந்துட்டு போனது நம்ம மாமா இல்லை, அதை மட்டும் அக்காவுக்கு உறுதியாக சொல்ல முடியும். அதனால நீ என்ன பண்ணுறேன்னா, நம்ம வீட்டில் தனா அக்கா இருக்காங்கல்ல, அவங்களையும் அவங்க தங்கச்சி அருணாக்காவையும் நீ ஃபாலோ பண்ணணும். அவங்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்னு நீ பின்னாடியே போய் பாரு. எனக்கு என்னமோ அவங்க மேலே தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே மாமா மேலே அவங்க தான் ரொம்ப காட்டமாக இருக்காங்க. அதனால மாமாக்கு அவங்களால தான் ஏதோ ஆபத்து வந்திருக்குன்னு எனக்கு தோணுதில்ல.
சரிக்கா சரி, பயப்படாத. நீ சொன்ன மாதிரியே நான் அருணாக்காவையும் தனாக்காவையும் ஃபாலோ பண்றேன். நீ சொன்னது உண்மையா? நான் கண்டிப்பா அதை கண்டுபிடிக்கேன்.
சத்யா மாமா கிட்டையும் சொல்லியிருக்கேன், அவங்களும் அவங்க சைடில் பார்க்கட்டும், நீயும் ஃபாலோ பண்ணு சரியா?
நீ கவலை விடுக்கா, நம்ம பயலுகெல்லாம் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு போய் நான் அவங்க ரெண்டு பேத்தையும் ஃபாலோ பண்றேன். அதுங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் நான் அதுங்க பின்னாடியே போறேன். அவங்க கண்ணில் படாம நான் பாத்துக்கிறேன்.
ம்
கூடிய சீக்கிரம் நம்ம மாமா நமக்கு கிடைச்சிருவாங்க. நீ இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத, சரியா? நாங்க இருக்கோம்.
ம் சரியில்லை சின்னு.
சரி, இந்த சூப்பு குடி.
ம் எலா எலா கௌரி.
ஏன் இந்த கங்காக்கா கோவமா வருது?